பாராளுமன்ற குழு, அதாவது பாராளுமன்றமே நியமித்த குழு, ராஜ்யசபை 10 பேரும் லோக்சபை 21 பேரும் 2022 இது சம்பந்தமாக நீதித்துறையில் உயர்நீதித்துறை சம்பந்தமான பல பிரச்சனைகள் மொத்தம் 47 பக்க அறிக்கை அவங்க கொடுத்து 7/8/2023 அவங்க அங்கே சமர்ப்பிக்கிறாங்க. அவங்க அப்படி சமர்ப்பிக்கக்கூடிய அந்த அறிக்கையில இந்த விஷயங்களை நாங்கள் சொன்னதெல்லாம் தெளிவா இருக்கு சார். அதில் RSS ஐடியாலஜின்ற வார்த்தை இல்லை, அதை தவிர நீங்க சொன்னதெல்லாம் இருக்கு. அதாவது இந்த டைவர்சிட்டி டெபிசிட்ன்ற வார்த்தையை அவங்க உபயோகப்படுத்துறாங்க. அதே மாதிரி அவர்கள் உபயோகப்படுத்துறாங்க பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர், பெண்கள், இவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை. அதுவும் குறிப்பாக சமீப ஆண்டுகளில் நிலைமை மோசமாக உள்ளதுன்னு அவங்க சொல்றாங்க சார். அதில் மிக பெரும்பான்மையோர் இங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க, அவங்க இதை பரிந்துரை செய்யறாங்க.
பிஜேபி கவர்மெண்ட்.